Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வேண்டாம், இன்றைக்கி வந்து சாயந்தரமாக செய்கிற மாதிரி ஒரு கட்லட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெளியே நல்லா முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கட்லட் செய்கிறதுக்கு ரொம்ப பொருட்கள்லாம் தேவையில்லை. வீட்டில் இருக்க கொஞ்சமான பொருட்களை வச்சு ஈஸியாக அந்த கட்லட் செஞ்சிடலாம். நீங்கள் வந்து காலைல சமைக்கும் போது ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுருங்க. ஈவினிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த கட்லட் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு அரை கப் அவல் எடுத்திருக்கேன். ரொம்ப லேசான அவல் இருந்துச்சுன்னா வந்து நமக்கு வந்து இந்த கட்லட் செய்ய ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த அவல் இருந்தால் எடுத்துக்கோ, இல்லை கட்டியான அவல்னாலும் ஓகே தான். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற வச்சு வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு. ஸோ அது நல்லா ஊறிச்சுன்னா நமக்கு வந்து கட்லட் செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஸோ கால் மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு வந்து அவலை வந்து கையை வச்சே லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப பிசைன்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக அவல் வந்து மசிஞ்சு வந்தால் போதும், அந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் காலையில் ஏதாவது சமைக்கும் போதே உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா இதுக்குன்னு தனியாக வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இருக்காது. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம வந்து மசிச்சு வச்சோம் இல்லையா அவல், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து துருவி வச்ச ஒரு கேரட் சேர்த்துருக்கேன் நான். உங்களோட கேரட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. மற்ற காய்கறிகள் வந்து பீட்ரூட்டு, அப்புறம் பீன்ஸு, காலிஃப்ளவர் அது இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் நான் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தூளும் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. ஸோ உருளைக்கிழங்குக்கு தண்ணியிலே இதை நல்லா வந்து பிசைஞ்சு வந்துடும். இது கூட ஒரு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நமக்கு மொறு மொறுன்னு வரும். அரிசி மாவு இல்லைனா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து மாவு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கினா கையில் ஒட்டாது உருண்டை பிடிக்கும்போது. ஸோ உருண்டை பிடிச்சிட்டு நம்ம கட்லட் ஷேப்புக்கு இதை வந்து தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கு இதையும் வந்து இந்த மாதிரி க தனியாக செஞ்சு வச்சுக்கோங்க கட்லட் ஷேப்புக்கு. அப்புறமா ஒரு கிண்ணத்தில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம கட்லெட்டை முக்கி எடுக்கிற பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ப்ரெட் க்ரம்ஸே எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரவை கூட எடுத்து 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 வச்சுக்கலாம். ஸோ கட்லெட்டை வந்து மொதல் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட் க்ரம்ஸில் எடுத்து முக்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எதோ டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லில் தான் வந்து போட போகிறேன். ஸோ அதனால் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பரட்டி வச்ச கட்லெட்டை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரிசி மாவு போட்டதுனால கட்லெட் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரவையை கூட மேலே சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ரெண்டு சைடும் கோல்டன் கலர் வரணும். வந்தோடனே இதை வந்து நம்ம தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி மற்ற எல்லா கட்லெட்லையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் வடச்சட்டியில் போட்டு வறுக்கிறீங்கன்னா எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கட்லெட்டை உள்ளே போட்டு ரெண்டு சைடும் கோல்டன் கலர் வர மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்ற கட்லெட்டை இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கும் அவலும் இருந்துச்சுன்னா இந்த கட்லெட் வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கேரட் பீட்ரூட் இருக்குன்னு அவசியம் இல்லை, வெங்காயம் மட்டும் இருந்தால் கூட போதும். ஸோ டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா அதை வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு சாயந்தரமாக சாப்பிடக்கூடிய ஒரு கட்லெட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for Watching. Tata, bye.